ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பாருங்க, ராஜா ஆன்மீகம் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஆன்மீக பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. இந்த லொகேஷன் எங்கே இருக்கு பாருங்க, நம்ம vellore காகிதப்பட்டறை தி சென்னை சில்க்ஸ் பக்கத்தில் தாங்க இருக்கு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம் பாருங்க, கொலு பொம்மை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இவங்க கிட்ட பாருங்க, செட்டு செட்டான பொம்மையும் இருக்கு, தனித்தனியான பொம்மையும் இருக்கு. உங்களுக்கு கொலு பொம்மை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், அவங்க கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொகேஷனும் ஃபின் பண்ணுறேன். இப்போ கொலு பொம்மை என்னென்ன மாடல் இருக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த செட்டு பொம்மை பாருங்க, வாஸ்து லக்ஷ்மி செட்டுங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்க, அப்படியே தொட்டில் செட்டுங்க. குழந்தை அந்த தொட்டில் போடுறாங்க இல்லையா, ஸோ அந்த செட்டு இது வந்து. ஸோ இதுவும் அதே தான். அப்படியே இங்கே பாருங்கள், பர்த்டே ஃபங்க்ஷன். ஸோ அந்த செட்டு இருக்குது இங்கே. இதுவும் அதே தான், பர்த்டே ஃபங்க்ஷன் செட்டு. அப்படியே இங்கே பாருங்கள், வில்லேஜ் செட்டுங்க. ஸோ வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க இல்லையா, ஸோ ஒரு ஒரு வீடு, கூரை வீடு அந்த மாதிரி. ஸோ அந்த செட்டு. இங்கே பாருங்க, கோவில். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த ட்ராக் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கொலு பொம்மை தாங்க. ஸோ எல்லா மாடலுமே இருக்குது, பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லா மாடலுமே நம்ம இப்போ போய் பார்க்கலாம். சரி வாங்க. இங்கே பாருங்க, இது வந்து குபேரலட்சுமி செட்டுங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க குபேரலட்சுமி செட்டு வந்து. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காதணி விழா. ஸோ காதணி விழா செட்டுங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னாலும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காதணி விழா செட்டு தான் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்கூல் செட்டுங்க இது வந்து. ஸோ எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்களேன், ஸ்கூல் செட்டு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்க. அப்படியே இங்கே பாருங்கள், துளசி மடம், துளசி மடம் வச்சுருக்காங்க, துளசி மடம் செட்டு. இங்கும் அதே தான் துளசி மடம். ஸோ உங்கள்கிட்ட எக்கச்சக்கமான பீசஸ் இருக்குது ஒரே இது வந்து. அதுக்கப்புறம் பழ வண்டிங்க. ஸோ பழக்கடை இருக்கு இல்லையா, ஸோ பழ வண்டி. ஸோ அந்த செட்டுமே இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், மாயா பஜார் செட்டுங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது மாயா பஜார் செட்டு வந்து. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து பாருங்கள், வீடு கிரக பிரவேசம், வீடு கிரக பிரவேசம் செட்டு. ஸோ பொங்கல் செட்டுங்க, அதாவது பொங்கல் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த பொங்கல் செட்டு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தாத்தா பாட்டி. ஸோ அந்த செட்டுங்க, தாத்தா பாட்டி செட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. கல்யாண செட்டுங்க, 60வது கல்யாணம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கல்யாண செட்டு இருக்குது பாருங்கள். 60வது கல்யாணம் செட்டு இருக்குங்க. அப்படியே இங்கே பாருங்கள், வளையல் செட்டுங்க. ஓகே, வளையல் செட்டு. ஸோ வந்து நம்ம வளையல் கடை ஷாப் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வளையல் செட்டு. டேபிள் சாப்பாடுங்க, டேபிள் சாப்பாடு செட்டுங்க இது வந்து.
பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நிச்சயதார்த்தம் செட்டு. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த சைடு பாருங்கள், கல்யாண செட்டு 60வது இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே செட்டு தாங்க கல்யாண செட்டு. அதுக்கப்புறம் இந்த சீமந்தம் செட்டுங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், சீமந்தம் செட்டு. இப்போ பார்த்தோம் இல்லையா, சாப்பாடு செட்டுங்க, கஜேந்திரன் சாப்பாடு செட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜலகிரீதம் செட்டுங்க. ஜலகிரீதம் செட்டு, கிருஷ்ணர் இருக்கார் பார்த்தீங்களா, ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. ராவணன் தர்பார் செட்டுங்க இது வந்து. பாருங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது. அப்படிங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் செட்டு. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான செட்டுங்க, ரிசப்ஷன் செட்டு வந்து இது வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ரிசப்ஷன் செட்டு தாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த செட்டுமே வந்து. இந்த செட்டு வந்து welcome செட்டுங்க ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த செட்டு பாருங்கள், கிருஷ்ணர் போஜனம்ங்க. கிருஷ்ணர் போஜனம் செட்டுங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த செட்டெல்லாம் வந்து இவங்கக்கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா காக்கா நரி வடை சுட்டுருக்காது பாருங்க, காக்கா நரி செட்டுங்க இது வந்து, காக்கா நரி செட்டு. ஸோ உட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, சரஸ்வதி, ஸோ அம்மன், ஸோ 3 சாமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே இருக்குது. ஸோ இதையும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நிச்சயதார்த்தம் செட்டுங்க இது வந்து. ஸோ ரிங் இருக்கு இல்லையா, நிச்சயதார்த்தத்துக்கு மாற்றுவாங்க இல்லையா, அந்த ரிங்கு பாருங்கள், ரிங் இருக்குது பார்த்தீங்களா, நிச்சயதார்த்தத்துக்கு மாற்றுவாங்க இல்லையா, அது அதே மாதிரி செட்டாக இருக்குங்க நிச்சயதார்த்த செட்டு. இது வந்து ரிசப்ஷன் செட்டுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான செட்டு ரிசப்ஷனில் வந்து. ஸோ அடுத்து வந்து வில்லேஜ் உமன். ஸோ இந்த செட்டுமே இருக்குது. ஸோ வில்லேஜ் உமன்லாம் எப்படி இருப்பாங்க, ஸோ அந்த அரிசி படிக்கிறது அந்த மாதிரி அந்த இதெல்லாம் இருக்குது. கிணறு செட்டுங்க இது வந்து. ஸோ கிணத்துலேருந்து தண்ணி எடுப்பாங்க இல்லையா வாளியில், ஸோ அந்த செட்டு. அப்புறம் கதகளி ஆடுறாங்க இல்லையா டான்ஸ், ஸோ அந்த செட்டுங்க. இங்கே பாருங்கள், சாய்பாபா செட்டுங்க இது வந்து. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உபநயம். ஸோ ஐயர் இதுவில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா உபநயம், ஸோ அந்த செட்டுங்க இது வந்து உபநயம் செட்டு. அடுத்து பாருங்கள், குசேலர் பாத்த பூஜை செட்டுங்க இது வந்து. இது வந்து பக்த பிரகலாதன் செட்டுங்க இது வந்து. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த செட்டு எல்லாமே வந்து. அடுத்து வந்து ராவணன் தர்பாருங்க. இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் தர்பார் செட்டுங்க. வாவ், அட்டகாசமாக இருக்குங்க இந்த செட்டை வந்து பார்க்க. ராவணன் தர்பார் செட்டு. இங்கே பாருங்க, பாவை விளக்கு செட்டுங்க இது வந்து. ஸோ ரெண்டு கையில் விளக்கு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த செட்டு. பெருமாளே வந்து பார்த்தீங்கன்னா உட்டில் இருக்காருங்க. பெருமாள், விநாயகர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உட்டுலேயும் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க வந்து. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி கல்யாணங்க. மீனாட்சி கல்யாண செட்டு இது வந்து. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. கும்பகர்ணன் செட்டுங்க இது வந்து. பாருங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது கும்பகர்ணன் செட்டு வந்து. வாவ்.
அடுத்து இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா திருவிளையாடல் செட்டுங்க. ரெண்டும் ஒரே செட்டு தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஆமாங்க, திருவிளையாடல் செட்டு. இது வந்து இந்த மாதிரி ரெண்டு செட்டு இருக்குது. திருவிளையாடல் செட்டு வந்து இங்கே பாருங்கள். இங்கே பாருங்கள் விநாயகருங்க. ஸோ வுட்டில் இருக்கு இல்லையா, அதே தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கல்யாண செட்டு, 60வது கல்யாணம் பார்த்துருப்போம் ரொம்ப. ஸோ அதே சேம் செட்டு தான். அடுத்து வந்து தில்லனா மோகனம் அம்பாள் அந்த செட்டுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த செட்டு பாருங்கள், சித்தர்கள் செட்டு. இது வந்து சித்தர்கள் செட்டுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுவும் அதே செட்டு தான், சித்தர்கள் செட்டு. ஸோ கவர் இல்லாமல் இருக்குது இது வந்து. இது பாருங்கள், சித்தர்கள் செட்டு இது வந்து. இங்கே பாருங்கள் ராகவேந்திரா சுவாமி, அப்புறம் வள்ளலாருங்க, அப்புறம் காஞ்சி பெரியவர், ஸோ மகா பெரியவருங்க. இங்கே பாருங்கள் திருப்பூர கால மகாரமூர்த்தி. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இது வந்து. கும்பகர்ணன் செட்டுங்க. இது ஆக்சுவலாக பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். கும்பகர்ணன் செட்டு பெருசாக இருந்துச்சு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பீசஸ் கும்பகர்ணன் செட்டே வந்து. ஸோ அப்படியே பாருங்கள், ஸ்ரீ குரு பைரவருங்க, பைரவர் சுவாமி, உன்மத்த பைரவருங்க. இது வந்து அது குரு பைரவர், இது உன்மத்த பைரவர். இது வந்து ஸ்ரீ ஸ்ரீ குருதன பைரவருங்க, ஸ்ரீ குரு பைரவர். பாருங்க, பைரவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வெரைட்டி சுவாமி இருக்குது. ஒரு ஒரு பைரவர் சுவாமி பாருங்கள். இங்கே பாருங்கள், சரஸ்வதி நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மெத்தடில் இருக்கிறது. அதுக்கப்புறம் லக்ஷ்மி, லக்ஷ்மி வந்து வுட்டில் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இதுங்க. புத்தர். அடுத்து இங்கே வந்து பாருங்கள் கமலாம்பிகை சுவாமி. இவங்க வந்து கோகிலம்மாள் சுவாமிங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த சுவாமி வந்து பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் வராகிங்க, விஸ்வரூபம் வராகி சுவாமி. அதுக்கப்புறம் இந்த சுவாமி மதுரை காளியம்மனுங்க, மதுரை காளியம்மன். இங்கே பாருங்கள் ராஜராஜேஸ்வரி சுவாமி. ஸோ அடுத்து பாருங்கள் சுவாமி. ஸோ அந்த சுவாமி பேர் தெரியல. இந்த சுவாமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைன்ஸ் எல்லாமே. லக்ஷ்மிங்க அடுத்து வந்து. அதுக்கப்புறம் சரஸ்வதி. இங்கே பாருங்கள் லக்ஷ்மி சரஸ்வதி செட்டுங்க இது வந்து. அதுக்கப்புறம் கஜலக்ஷ்மி. அது அப்படியே இங்கே பாருங்கள் துர்கை அம்மன் ஸ்மால் செட்டுங்க, சின்ன செட்டு துர்கை அம்மன் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா லலிதாம்பிகைங்க, லலிதாம்பிகை சுவாமி. ஸோ அந்த செட்டுங்க இது வந்து. அடுத்து வந்து நவநாயகி செட்டுங்க. இங்கே பாருங்கள் நவநாயகி செட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சப்த மாதா செட்டு பாருங்கள்.
சப்த மாதா செட்டுங்க. ஒரு ஒரு சுவாமி இருக்காங்க. கௌமாரி, வாராகி அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு ஒரு சுவாமியோட பேர் ஸோ இருக்காங்க. ஸ்ரீனிவாச கல்யாணம். வாவ், ஸ்ரீனிவாச கல்யாண செட்டுங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது இந்த செட்டெல்லாம் பார்க்க. ஸ்ரீனிவாச கல்யாண செட்டுங்க. இங்கே பாருங்கள், சமயபுரம் அம்மன் செட்டுங்க. இது வந்து சமயபுரம் அம்மன் இருக்காங்க. குறி சொல்லும் அம்மன், இவங்க வந்து குறி சொல்லும் அம்மன். ஐஸ்வர்ய லக்ஷ்மிங்க, ஐஸ்வர்ய லக்ஷ்மி, அன்னபூரணிங்க. ஸோ அன்னபூரணி சுவாமி, ராஜராஜேஸ்வரி பாருங்க சுவாமி. அப்படியே ஒரு ஒரு சுவாமி இருக்காங்க. பாலாம்பிகை, பாலாம்பிகைங்க. சமயபுரத்தம்மன். வாவ், ரொம்ப அழகாக இருக்குங்க. புத்தம்மனுங்க. இவங்க வந்து புத்தம்மன். கருமாரி அம்மன். வாவ், டிஃப்ரெண்ட் கலரில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கருமாரி அம்மன். இது வந்து பார்த்திங்கன்னா நவசக்தி அபிராமிங்க. இங்கே பாருங்கள், நவசக்தி அபிராமி சுவாமி. அப்படியே காட்டுறோம் பாருங்களேன். நவசக்தி அபிராமி செட்டுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி கல்யாண செட்டுங்க. இது வந்து மீனாட்சி கல்யாண செட்டு. லலிதாம்பிகை, லலிதாம்பிகை செட்டுங்க. லலிதாம்பிகை அபிராமி. ஓ, நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், பிரத்யங்கரா தேவி. ஸோ அடுத்து இவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பிரத்யங்கரா தேவி தான் செட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன், வாராகி அம்மனுங்க. அடுத்து வந்து பாருங்கள், காளிகாம்பாள், காளிகாம்பாள் சுவாமிங்க. கமலாம்பிகை, திருவாரூர் கமலாம்பிகை. சிஞ்சினி சாரதா அம்மா சுவாமி. முப்பெரும் தேவிங்க. இவங்க வந்து பாருங்களேன், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. முப்பெரும் தேவி, அபிராமி, அபிராமிங்க. மீனாட்சி, மீனாட்சி சுவாமி. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது மீனாட்சி. இது ஆண்டாளுங்க, ஆண்டாள் சுவாமி. விஷ்ணு துர்கைங்க. இங்கே பாருங்க, விஷ்ணு துர்கை. சிரசம்மனுங்க. பாருங்களேன், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது சிரசம்மன். சிங்கம்மன் அபிராமிங்க. இவங்க வந்து இந்த செட்டு பாருங்கள், மீனாட்சி கல்யாண செட்டுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள். ஸோ இவங்க வந்து ஸ்டெப்ஸுமே வந்து சேல் பண்ணிட்டு வராங்க. அதாவது நம்ம golu வைக்கிறதுக்கு தேவையான படிகள், ஸோ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு வராங்க. ஸோ golu பொம்மை எல்லாமே அடுக்கியிருக்காங்க பாருங்களேன், எவ்வளோ அழகாக அடுக்கியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த ஸ்டெப்ஸில் அடுக்கி வச்சிருக்கிறது வந்து. இந்த ட்ராக்ல வந்து பாருங்கள், செட்டு செட்டான பொம்மையும் இருக்குது, தனித்தனியாக பொம்மையும் இருக்குது. ஸோ எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம போய் பார்க்கலாம். சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பஞ்சமுகம் அனுமானுங்க, ராமர் குகன் செட்டுங்க, பாண்டுரங்கன் செட்டு, பாண்டுரங்கர் செட்டுங்க. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன் சுவாமி வேறு லெவலில் இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள் வாசுதேவருங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குகன் ஓட்டம் செட்டு, அதாவது போட்டில் போகிற பார்த்தீங்களா குகன் ஓட்டம் செட்டுங்க. குசேலர் பார்த்த பூஜைங்க, குசேலர் பார்த்த பூஜை செட்டுங்க. அப்படியே இங்கே பாருங்கள் நவ நரசிம்மர் செட்டுங்க. இது வந்து அப்புறம் நவ நரசிம்மர் ரொம்ப அற்புதமாக இருக்குது நவ நரசிம்மர் செட்டே வந்து. இங்கே பாருங்கள் பார்த்தசாரதி பெருமாள். அப்படியே இங்கே வந்து பாருங்கள் உலகநாத பெருமாளுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த இது பாருங்கள் செம்மையாக இருக்குங்க. சீதை பொன்மானுங்க, சீதை பொன்மான் செட்டு. ஆண்டாள் செட்டுங்க இது வந்து. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது ஆண்டாள் செட்டு. பிரகலாதன் செட்டுங்க இது வந்து ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள் பிரகலாதன் செட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த செட்டோட பேர் போடலை, ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இங்கே பாருங்கள் உற்சவருங்க, உப்பிலியப்பர் செட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாம பெருமாள் செட்டுங்க. இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் அதே தான் நாம பெருமாள் செட்டுங்க. ஓ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சீதா கல்யாணம். ஸோ நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க சீதா கல்யாண செட்டு. இது வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான் சீதா கல்யாண செட்டு தாங்க, சேம் சீதா கல்யாண செட்டு தான். இங்கே பாருங்க ஸ்ரீ ராகவேந்திரா, ராமானுஜர். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ராமானுஜர் செல்லப்பிள்ளை, ராமானுஜர் செல்லப்பிள்ளைங்க. நவநரசிம்மருங்க இவர் வந்து ஆக்சுவலாக நவநரசிம்மர். இங்கே பாருங்க ஆழ்வார் அபிராமி செட்டுங்க. இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்புறம் சங்கு சக்கரம் பெருமாளோட அந்த இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக பெருமாளோட லோகோனே சொல்லலாம். இது வந்து சங்கம் சக்கரம் இருக்குது பாருங்க. உற்சவருங்க. ரங்கநாதர் பாருங்க, ரங்கநாதர் ஸ்ரீரங்கம் செட்டுங்க. இது வந்து வாவ் அற்புதமாக இருக்குது ஸ்ரீரங்கம் செட்டு. இங்கே பாருங்க திருப்பதி செட்டு வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டுமே திருப்பதி செட்டு தான். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது பாருங்க திருப்பதி செட்டை வந்து வேற லெவலில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் தாயார். இங்கே பாருங்க பெருமாள் தாயாரோட செட்டு இது வந்து ஓ அற்புதமாக இருக்குது. வாமனன் செட்டு, வாவ் வாமனன் செட் ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்க அக்தவாச்சலம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண நாராயணன். வாவ் கல்யாண நாராயணன். பூர்கை கண்ணனுங்க இவர் வந்து பூரகை கண்ணன் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சக்கரத்தாழ்வார். ஓ ரொம்ப அற்புதமாக இருக்குங்க சக்கரத்தாழ்வார் வந்து. பூம் வாராகர் மண்ங்க, இதுவும் அதே தான் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள் தசாவதாரம் செட்டுங்க. இது வந்து ஆக்சுவலாக ஓ, அருமையாக இருக்குங்க தசாவதாரம் செட்டு. இதுவும் வந்து தசாவதார செட்டு தான். ஸ்மால் சின்ன சைஸுங்க. இது வந்து தசாவதார செட்டு ஸ்மால் சைஸுங்க. இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ் தசாவதாரம் செட்டு தான், ஸ்மால் தான். சேம் தாங்க. இங்கே இருக்கிறது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தசாவதார செட்டு தாங்க. சின்னது பெருசுன்ட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், பிரம்மோற்சவம் செட்டுங்க. இது வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்க்க. பாருங்களேன், பிரம்மோற்சவம் செட்டு. இப்போ ட்ரெண்டு வந்து இப்போ ஆக்சுவலாக இது வந்து பிரம்மோற்சவம் செட்டு. சொர்க்க வாசலுங்க. இது வந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள் சொர்க்க வாசல் செட்டு. இங்கே பாருங்கள், ராமர் பட்டாபிஷேகம் செட்டுங்க. இது வந்து செம்மையாக இருக்குங்க ராமர் பட்டாபிஷேகம் செட்டு. இது வந்து ராமர் செட்டு, சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ராமர் செட்டு தான். சின்ன சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும். பெரிய ஆழ்வாருங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்புறம் வந்து சூரிய ரதம்ங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க சூரிய ரதம். மலேசியா முருகருங்க. இங்கே பாருங்கள், வேற லெவலில் இருக்கார் மலேசியா முருகர். விநாயகர் ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. மாவடி சேவை ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லிங்க பூஜைங்க. ஓ, அப்புறம் வந்து ரிஷ்ப வாகனம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது ரிஷ்ப வாகனம். இங்கே பாருங்க, ஆறுபடை முருகருங்க. ஸோ வேற லெவலில் இருக்கிற ஆறுபடை முருகர் செட்டுங்க. இங்க பாருங்க, ஒவ்வொரு படை வீடுமே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஆறுபடை வீடு பார்க்கவே வந்து அட்டகாசமாக இருக்குது. அப்படிங்க பாருங்க, மாங்கனி செட்டுங்க. விநாயகர் முருகரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பழத்துக்காக சண்டை போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த செட்டுங்க மாங்கனி செட்டு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. திருச்சி உச்சி பிள்ளையாருங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்காருங்க திருச்சி உச்சி பிள்ளையார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் செட்டுங்க. இங்கே பாருங்க, கிரிவலம் செட்டு. வாவ், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது கிரிவலம் செட்டை வந்து பார்க்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம்லாம் இருக்குது. ஸோ அதாவது லிங்கமும் நந்தியும் இருக்க மாதிரிங்க. விநாயகர் இங்கே பாருங்க, விநாயகருங்க ரொம்ப அற்புதமாக இருக்கார் விநாயகர். முருகர் வள்ளி தேவியனோட இருக்காருங்க. இங்கே பாருங்க, முருகர் வள்ளி தேவியனோட இருக்காரு. தோகை முருகருங்க. அதாவது அவரோட வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா தோகை ஃபுல்லாக இது இருக்கும், தோகை முருகர். ஸோ ராஜ அலங்காரத்தோடு இருக்கார் பார்த்தீங்களா முருகர் வந்து, சின்ன முருகர். நெல்லியப்பர் ஆண்டாள், நெல்லியப்பர் ஆண்டாளுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே இருக்கிறது எல்லாமே கிருஷ்ணர் செட்டு தாங்க. நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம், ஓகேங்களா. இங்கே இருக்கிறது பாருங்க விட்டோப கிருஷ்ணருங்க. ஸோ 28 இன்ச்சு. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனில் ஒவ்வொரு இன்ச்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. 19 இன்ச்சஸ் அந்த மாதிரி வந்து இந்த பசு கிருஷ்ணர் இவர் வந்து அந்த மாதிரி ஒவ்வொரு சைஸ் இருக்குங்க இந்த இடத்துல வந்து எல்லாமே கிருஷ்ணருக்கு. இந்த கிருஷ்ணர் பாருங்க, வெண்ணெய் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் விட்டோப கிருஷ்ணர், ராதா கிருஷ்ணருங்க. ராதாவோட இருக்காரு பாத்தீங்களா, சொந்த கிருஷ்ணர், ரொம்ப அற்புதமா இருக்காரு. தவிழும் கிருஷ்ணருங்க. குழந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஸோ இருக்கும் இல்லையா, கீழே முட்டி போட்டு அந்த மாதிரிங்க தவிழும் கிருஷ்ணர். ஸோ சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு உங்ககிட்ட. அப்படிங்க பாருங்க, விநாயகர் இருக்காருங்க இந்த இடத்துல வந்து.
இந்த கிருஷ்ணர் வந்து பாருங்க, ராதா கிருஷ்ணர், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ராமர் ஜனனம். இங்க பாருங்க, ரெண்டு செட்டு இருக்குங்க. ராமர் ஜனனம் செட்டே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, கிருஷ்ண லீலை செட்டுங்க. வாவ், செம்மையாக இருக்குங்க. கிருஷ்ண லீலை செட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க, பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட பாருங்க, golu கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடலில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பொம்மைகளும் வந்து பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு golu பொம்மை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொகேஷனில் பின் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.